எல்லாருக்கும் வணக்கம். கனடாவோட அகதிகள் கொள்கையில நமக்கே தெரியாம ஒரு பெரிய மாற்றம் நடந்துட்டு இருக்கு. இது சும்மா ஒரு பாலிசி சேஞ்ச் மட்டும் இல்ல, இது அகதிகளோட வாழ்க்கையையும் கனடாவோட அடையாளத்தையே தலைகீழா மாத்த போற ஒரு விஷயம். வாங்க, இந்த மாற்றத்தோட தாக்கத்தை பத்தி ஆழமா பார்க்கலாம்.
கனடாவோட அகதிகள் சிஸ்டம் இப்போ மாறிட்டு இருக்கு. ஆனா இது ஏதோ சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் இல்ல. இது ஒரு முழுமையான மறுசீரமைப்பு, ஒரு கம்ப்ளீட் ரீசெட்னே சொல்லலாம்.
ஆனா அசலான கேள்வி என்னன்னா, இந்த புது ஆட்டத்துல யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம், யார் ஜெயிக்கிறாங்க, யார் தோத்து போறாங்க? வாங்க, இத பத்தி இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, அப்ப முதல் விஷயத்துக்கு வருவோம். கனடாவோட இந்த அமைதியான மறுசீரமைப்பு, இல்லனா குவாய்ட் ரீசெட்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்னது அது? சுருக்கமா சொல்லணும்னா அவங்களோட ஃபோக்கஸே இப்ப மாறி இருக்கு.
அப்படின்னா இந்த பாலிசி ஷிஃப்ட்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். இது வரைக்கும் வெளிநாட்டுல இருந்து மனிதாபிமான அடிப்படையில அகதிகளை கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி ஏற்கனவே நாட்டுக்குள்ள இருக்கிறவங்க மேல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இன்னும் கண்ட்ரோல்டான ஒரு சிஸ்டம்குள்ள போறாங்க.
இந்த மாற்றத்துக்கு ரெண்டு முகம் இருக்கு. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சிலருக்கு கதவுகள் படார்னு மூடப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் வேற சிலருக்கு அதே கதவுகள் ரொம்ப வேகமா திறக்கப்படுது. இது எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் உள்ள போய் பாப்போம் வாங்க.
முதல்ல அந்த முதல் முகத்தை பார்க்கலாம். அது என்னன்னா, வெளிநாடுகள்ல இருந்து வர்ற அகதிகளோட எண்ணிக்கைய குறைக்கிறாங்க. இப்போ நீங்க பாக்குற மாதிரி அடுத்த 3 வருஷத்துல, அதாவது 2026ல இருந்து 2028 வரைக்கும் இந்த மனிதாபிமான பிரிவுல வர்ற அகதிகளுக்கான டார்கெட்டை கிட்டத்தட்ட 10% குறைக்க போறாங்களாம்.
அப்போ இதனால என்னாகும்? சிம்பிளா சொன்னா, போர் நடக்கிற இடங்கள்லேருந்து தப்பிச்சு வர்றவங்களுக்கு கனடாக்குள்ள வர்றது இனிமே ரொம்ப கஷ்டம். அகதிகள் முகாம்ல காத்துக்கிட்டு இருக்கிற குடும்பங்களுக்கு கனடான்றது ஒரு எட்டாக்கண்ணியா மாறிடுச்சு. இது அகதிகளை பாதுகாக்கிறதுல கனடாக்கு உலக அளவுல இருக்கிற நல்ல பேரையே கெடுக்கும்னு சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கிறாங்க.
சரி, இப்போ அந்த காயினோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாமா? இந்த நம்பரை பாருங்க, 1,15,000.
யார் இந்த 1,15,000 பேர்? இவங்க வேற யாரும் இல்ல, ஏற்கனவே கனடாக்குள்ள பாதுகாக்கப்பட்ட நபர்கள், அதாவது Protected Person ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க தான். அதாவது இவங்களோட அகதி கோரிக்கையை கனடா ஏத்துக்கிட்டாங்க. இப்போ ஒரு ஸ்பெஷல் ஒன் டைம் திட்டத்தின் மூலமா இவங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்சி, அதாவது நிரந்தர வதிவிட உரிமை கொடுக்க போறாங்க. இதனால அவங்களுக்கு ஒரு நிலையான வாழ்க்கை, நல்ல வேலைவாய்ப்பு, அப்புறம் குடும்பத்தோட ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும்.
அப்போ இந்த ரீசெட்டோட ரெண்டு பக்கமும் இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வெளிநாட்டு அகதிகளுக்கு கனடாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு குறையுது, கதவு சின்னதாகுது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே கனடாவுல இருக்கிற அகதிகளுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்சி வேகமா கிடைச்சு அவங்க வாழ்க்கை ஸ்டேபிள் ஆகுது.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த மாற்றத்தோட அடுத்த முக்கியமான பகுதிக்கு வருவோம். அதுதான் மசோதா C2. இத வலுவான எல்லைகள் சட்டம்னு சொல்றாங்க. அந்த பேர்லயே இருக்கு பாருங்க, புகலிடம் கோருவதற்கான ரூல்ஸ இது ரொம்பவே டைட் ஆக்க போகுது. இந்த மசோதாவுல ரெண்டு முக்கியமான மாற்றங்கள் இருக்கு. ஒன்னு, ஓராண்டு தடை. அப்படின்னா என்னன்னா, நீங்க கனடாக்குள்ள வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க அகதி அந்தஸ்துக்கு அப்ளை பண்ணவே முடியாது. ரெண்டாவது, அமெரிக்கா பார்டர்ல இன்னும் கடுமையான ரூல்ஸ். முன்னாடி அமெரிக்காவில இருந்து சட்டவிரோதமா கனடாக்குள்ள வர்றவங்களுக்கு சில விதிவிலக்குகள் இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் தூக்க போறாங்க.
ஆனா எதிர்பார்த்த மாதிரியே இந்த மசோதாவுக்கு பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. சட்ட வல்லுநர்களும் மனித உரிமை அமைப்புகளும் என்ன சொல்றாங்கன்னா, இது சர்வதேச அகதிகள் சட்டத்தையே மீறுற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு புகலிடம் கொடுக்கறது கனடாவோட ஒரு பாரம்பரியம், இந்த மசோதா அதையே பலவீனப்படுத்துதுன்னு அவங்க வாதாடுறாங்க. சரி, இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி இதோட பெரிய சித்திரத்தை பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் எல்லாம் ஏன் இப்போ திடீர்னு நடக்குது?
கனடாவோட ஓவரால் இமிகிரேஷன் பிளானை பார்த்தா நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரியும். நீங்க இந்த சார்ட்ல பாக்குற மாதிரி அவங்க அனுமதிக்கிற பெர்மனன்ட் ரெசிடென்ஸ்ல பெரும் பங்கு யாருக்கு போகுதுன்னா எக்கனாமிக் இமிகிரண்ட்ஸ்க்கு தான். ஃபேமிலி அப்புறம் அகதிகள், மனிதாபிமான பிரிவெல்லாம் ரொம்ப சின்ன பகுதி தான். இதுலேருந்தே தெரியுது கனடாவோட மெயின் ஃபோக்கஸ் பொருளாதாரம் மேல தான் இருக்கு.
சரி, இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் என்ன காரணம் சொல்லுது? அவங்க சொல்றது என்னன்னா, நாட்டுல வீட்டு பற்றாக்குறை அதிகமா இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல அழுத்தம் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி உள்நாட்டு பிரச்சனைகளை சமாளிக்க தான் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம்னு சொல்றாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இது இமிகிரேஷன் சிஸ்டத்தை இன்னும் சஸ்டெயினபிளா, அதாவது நிலையானதா மாத்துறதுக்கான ஒரு முயற்சி.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கலாம். இதெல்லாம் கடைசியில மக்களுக்கும் பாலிசிக்கும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது? நாம இதுவரைக்கும் பார்த்த விஷயங்களை வச்சு இதோட விளைவுகளை ஒன்னா தொகுத்து பார்ப்போம்.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் புது ரியாலிட்டி. முதல்ல வெளிநாட்டுல இருக்கிற அகதிகளுக்கு என்ன ஆகுது? அவங்களுக்கு கனடாவுல செட்டில் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் குறையுது. ரெண்டாவது, ஏற்கனவே கனடாவுல இருக்கிற அகதிகளுக்கு அவங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்சி வேகமா கிடைச்சு வாழ்க்கை ஸ்டேபிள் ஆகுது. மூணாவது, புதுசா புகலிடம் தேடி வரவங்களுக்கு ரூல்ஸ் டைட் ஆகுது, பார்டர்ஸ் இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆகுது. கடைசியா கனடாவோட அடையாளத்துக்கு, உலகத்துக்கே மனிதாபிமானத்தோட வழிகாட்டின ஒரு தலைவருங்கிற இடத்துல இருந்து தன்னோட உள்நாட்டு விஷயங்களை மட்டும் நிர்வகிக்கிற ஒரு மேனேஜருங்கிற இடத்துக்கு கனடா மாறுற மாதிரி தெரியுது.
மொத்தத்துல கனடா அதோட கதவுகளை முழுசா மூடல. ஆனா அந்த கதவு வழியா யார் உள்ள வரலாம், எப்படி வரலாங்கிற விதிகளை மாத்தி எழுதுறாங்க.
சோ கனடா ஒரு கண்ட்ரோல்டான சிஸ்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறது நல்லா தெரியுது. ஆனா கடைசியான கேள்வி இதுதான். இந்த கட்டுப்பாடு அவங்களோட இரக்க குணத்தை குறைச்சிடுமா? இது ஒரு குறைவான இரக்கமுள்ள சிஸ்டமா மாறிடுமா? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.